கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளியில் vilayattu vila நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் வைத்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் vilayattu vila சிறப்பாக நடைபெற்றது. விளையாட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக டிஎஸ்பி திரு ராஜா அவர்கள் பங்கேற்றார்கள். பள்ளி தாளாளர் அருட் சகோதரர் பிரிட்டோ தலைமை வகித்தார். தலைமை ஆசிரியர் அருட் சகோதரர் கணேஷ் பீட்டர் முன்னிலை வகித்தார். அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா மூன்று மணி அளவில் நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவில் அருட் சகோதரர் அன்பரசு தலைமை வகித்தார். மாவட்ட உடற்கல்வி இயக்குனர் திரு ஜெபராஜ் பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக tirunelveli மாவட்டம் சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட உடற்கல்வி இயக்குனர் திரு ஜெபராஜ், வள்ளியூர் தொழிலதிபர் திரு ஜோஸ், mayuri TV உரிமையாளர் திரு ஆறுமுக நயினார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளி சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிமையான மாலை பொழுதில் கிறிஸ்துராஜா மேல்நிலைப்பள்ளியில் நடைபெறுகிற விளையாட்டுப் போட்டிகளுடைய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற பள்ளியினுடைய தாளாளர் அருள் சகோதரர் பிரிட்டோ அவர்களே, பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அருள் சகோதரர் கணேஷ் பீட்டர் அவர்களே, பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியர் வில்சன் அவர்களே, அருள் சகோதரர் அன்பரசன் அவர்களே, உடற்கல்வி ஆய்வாளர் ஜபராஜ் அவர்களே, இந்த நிகழ்வில் என்னோடு இங்கே கலந்திருக்கின்ற தொழிலதிபரும் எனது நண்பருமான ஜோஸ்வா அவர்களே, பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் சண்முக சுந்தரம் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இருபால் ஆசிரியர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகர்களாக விளங்கி கொண்டிருக்கின்ற வருங்கால இந்தியாவை உருவாக்க இருக்கிற அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மைதானத்திற்கும் இந்த பள்ளிக்கும் ஒரு நீண்ட நெடிய தொடர்பு எனக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு முன்னாலே அகஸ்டின் நமது ஃபாதர் ரவணன் ஃபாதர் அவர்கள் எனக்கு நண்பராக இருந்தபொழுது இந்த பள்ளியுடைய நிகழ்வில் நான் கலந்திருக்கிறேன். அதன் பிறகு அமைச்சராக இருந்த பொழுது ஒரு மிகப்பெரிய நிகழ்வில் அன்றைக்கு சபாநாயகராக இருந்த திரு காளிமுத்து அவர்களும் நான் அமைச்சராக இருந்த இந்த பள்ளியில் கலந்திருக்கிறேன். இன்றும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளை தாண்டிய பிறகும் இந்த பள்ளிக்கும் எனக்கு இருக்கிற தொடர்பு இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அருள் சகோதரர் பிரிட்டோ அவர்கள் நண்பராக இருந்து அவர் அமெரிக்காவை போய் படித்து வந்திருக்கிறார், பல்வேறு சமயங்களை பற்றி அறிந்து வந்திருக்கிறார். இந்த பள்ளியை இன்னும் மென்மேலும் மெருகூட்ட வேண்டும் என்பதற்காகவும் பள்ளியினுடைய தாளாளராக அங்கே பணியாற்றி என்னை அழைத்த போது நான் நிச்சயமாக வருகிறேன், கிறிஸ்துராஜா பள்ளி என்று சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லி அதே அளவில் இன்றைக்கு இந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று சொல்வார்கள் பாளையங்கோட்டை. அந்த ஆக்ஸ்போர்டு என்பதற்கு அடித்தளம் விடுகிற ஒரு பள்ளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பிரைமரி ப ஸ்கூலாக ஆரம்பிக்கப்பட்டு பிறகு நடுநிலை பள்ளியாக உயர்நிலை பள்ளியாக இன்றைக்கு எழுபத்தெட்டு ஆண்டுகளை தாண்டி இந்த பள்ளிக்கூடம் பல்வேறு மாணவர்களை பல்வேறு அதிகாரிகளையும் பல்வேறு தொழிலதிபர்களை உருவாக்கிய பள்ளியாக கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளி விளங்கி கொண்டிருக்கின்ற நினைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நான் பெருமைப்படுகிறேன். இந்த விளையாட்டுப் போட்டியில் என்னையும் பங்கெடுத்துக் கொள்வதற்கு அழைத்த அருட்சகோதரர் பிரிட்டோ அவர்களுக்கு மீண்டும் எனது ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு மேலும் நான் ஒரு நன்றியை சொல்லியாக வேண்டும். என்ன நன்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றைய தினம் அவர் வீட்டுக்கு எனக்கு அழைப்பு கொடுக்க வந்தபோது ஒரு ஒரு குடும்பம், ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பம், அந்த மாணவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒருத்தர் வந்தார்கள். நல்ல வேளையாக பிரிட்டோ அருட்சகோதரர் பிரிட்டோ ஃபாதர் பிரதர் அவர்கள் வந்த உடனே அவர்களிடம் சொல்லி உடனடியாக அவர்களுக்கு தூத்துக்குடியிலே ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கக்கூடிய அளவிற்கு உதவி செய்தவர் அருட்சகோதரர் பிரிட்டோ அவர்கள். ஆக இந்த பள்ளி எப்பொழுதுமே உதவி செய்கின்ற ஒரு மைதானமாக பள்ளியாக இங்கு வரவர்களும் இங்கு படித்தவர்களும் இருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையில் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இன்றைக்கி உடற்கல்வி, இன்றைக்கி உடற்பயிற்சின்னா இன்றைக்கி எல்லாம் பயிற்சி பண்ணாங்க. நம்ம கிறிஸ்துராஜா பள்ளிக்கூடம் தான் இன்றைக்கி கபடியிலே என்ன பண்ணுறது, மாவட்ட அளவில் கபடியிலே எந்த school ஃபஸ்ட்டு? Christhu Raja school. இன்னைக்கு கபடியெல்லாம் விளையாண்டாங்கல்ல இன்னைக்கு, அதை விட இன்னைக்கு மேலே ஏறி ஏறி எவ்வளோ பயிற்சி காட்டினாங்க. மிடில் school பையங்கள்லாம் கூட்டு பயிற்சி காட்டினாங்க இல்லையா, மாஸ்டரில். அதெல்லாம் பயிற்சி பண்ணணும், இதோட விட்டுறக்கூடாது. அதாவது நல்லா கேளுங்க, உடல் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் நம்ம பள்ளிக்கூடம் கபடியிலே நம்பர் ஒன் டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கு. அப்புறம் மாவட்ட வருவாய் அளவுலேயும் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கிறீங்க. அப்புறம் ஸ்டேட் அளவில் போகும்போதும் இரநூறு மீட்டர் நானூறு மீட்டர் வாங்கியிருக்கீங்க. அதில் முத்துகிருஷ்ணன், கவின் மனோகரன்லாம் இரநூறு மீட்டர் நானூறு மீட்டரில் ஸ்டேட்லேயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறாங்க. நானும் உங்களே மாதிரி மான்போர்ட் பிரதர்ஸ் நடத்தின ஸ்கூலில் படித்தோம். திருச்சி மாவட்டம் பாலக்குறிச்சிங்கிற ஊரில் படித்தோம். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தற் கொல்லற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சம முறிக்கு களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே ஒரு பாடல், ஒரு செய்யுள். நீங்கள் நல்லா படித்து நீங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ஐஏஎஸ் படிக்கிற, ஐபிஎஸ் படிக்கிற, அல்லது நல்ல மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக, நல்ல பொறியாளராக, அறிஞர்களாக, சயின்டிஸ்டாக நீங்கள் எல்லோரும் வரணும்.